ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்காருங்க. அந்த சமயத்தில் வந்து யார் வந்து வெளியே வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. கேட்ட உடனே வந்து நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இப்படி தான் மாமா நடந்தது, என்ன நடந்ததுன்னு முதல்ல சொல்லு, என்ன இப்படி தான் நடந்ததுன்னா நான் வந்து என்ன வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா கிட்ட வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே வந்து நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு ஒன்று ஒன்றா வந்து வந்து புட்டு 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 வந்து வைக்கிறாங்க. என்னடா புட்டு புட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து ஒரு பெரிய தப்பு வந்து பண்ணிட்டாங்க. என்னடா தப்பு வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா, மல்லி இவங்க மூணு பேருக்குமே வந்து நம்ம விஜய் வந்து புடவை வந்து வாங்கிட்டு வந்து இருந்தார். ஒரு காட்டன் இண்டஸ்ட்ரி வந்து பில்டிங் வந்து கட்டணும் அப்படின்றதுக்காக வந்து அந்த ப்ராஜெக்ட்டுக்காக வந்து ஒரு புடவை வந்து வாங்கிட்டு வந்திருந்தார், மூணு புடவை. அந்த புடவையில் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டே வந்து எல்லாருமே வந்து பாதி பாதி இந்த புடவை உனக்கு, அந்த புடவை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரித்து வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்படி பிரித்து வந்து எடுக்கும்போது நைட்டே வந்து மல்லி வந்து ஒரு புடவையும், ரஞ்சிதா வந்து ஒரு புடவையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி வந்து ஒரு புடவையும் வந்து எடுத்துக்கிட்டாங்க மூணு பேருமே. அதை வந்து காலையில் வந்து எழுந்திரிச்சு பார்க்கும்போது நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த புடவையை வந்து எப்படியோ வந்து இவளுக்கு வந்து இந்த மாதிரி புடவை வந்து கொடுக்கணுமா அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளுக்கெல்லாம் அந்த மாதிரி புடவை வந்து எதுக்கு வந்து இவர் வந்து வாங்கிட்டு வந்தார், எங்கன்னா ரோட்டில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறவங்க கிட்ட வந்து புடவை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரியான தாட் வந்து நம்ம மல்லிக்கு வந்து வந்துருச்சுங்க. வந்த உடனே நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த புடவையை வந்து ரோட்டில் வந்து தானமாக வந்து எனக்கு வந்து போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டவங்க கிட்ட வந்து அந்த புடவையை வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு இல்லாத பொல்லாதது எல்லாத்தையுமே வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் நடந்ததே வந்து வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறங்க. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அயன் பண்ணணும், இந்த புடவையை வந்து காட்டன் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து கொண்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து எப்படியாச்சும் வந்து அயன் பண்ணி வந்து கொடுத்துடணும் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்து பிளான் வந்து பண்ணாங்க. பிளான் பண்ணும்போது அவங்க வந்து அயன் பண்ணுறதுக்காக வந்து துணியை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்து வந்தாங்க. அந்த துணியை வந்து நம்ம ராஜேஸ்வரி துணியவும் வந்து எடுத்து கொடுக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த புடவையை வந்து சுட்டுட்டாங்க. சுற்றும்போது என்ன சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அயன் பண்ணும்போது வந்து தெரியாமல் வந்து அந்த அயன் பாக்ஸை வந்து அப்படியே வந்து புடவை மேலேயே வந்து வச்சதும் அந்த புடவை வந்து தீஞ்சு போச்சு. அந்த புடவையை வந்து நான் வந்து எவ்வளோ ஆசையாக வந்து இந்த புடவையை வந்து வச்சுருந்தேன்டா தம்பி, நீ வந்து எடுத்து கொடுத்த, எனக்கு சென்னையிலேருந்து என்னது கனடாவிலேருந்து வந்து மொதல் புடவை வந்து எனக்கு வந்து இந்த புடவையை வந்து எடுத்து கொடுத்தியே, நான் அதை வந்து கோயில் திருவிழாக்காக வந்து கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு வந்து நான் அந்த புடவையை வந்து கட்டிக்கிட்டு போகலான்னு வந்து நினச்சிட்டு இருந்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு அதுக்கு மேலே வந்து டஃப் வந்து கொடுக்குறாங்க. என்னடா டஃப் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆக்டிங்கை வந்து போட்டுட்டாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜய் இருந்துட்டு சும்மா இருப்பார், கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டார். எப்படியும் வந்து பொங்கி எழ போகிறாரு. அப்படி வந்து பொங்கி எழுந்ததுமே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன வார்த்தையை வந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே வந்து கோபம் வந்து வரவுதாங்க செய்யும். எப்படா இந்த புடவைக்காக வந்து இப்படியெல்லாம் வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து எதிர்பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு புடவை தானே, இன்றைக்கி இல்லைனா வந்து நாளைக்கு வந்து வாங்கி போகிறோம், ஏன் இப்போயே கூட வந்து அவங்க இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு வந்து வாங்க தானே வந்து போகிறீங்க, அதுக்காக வந்து நீ வந்து இப்படி வந்து வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லி சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய கேள்வி. உங்களுக்கும் அது வந்து சரிப்பட்டதுன்னா அந்த வந்து நீங்கள் சரி, அவன் கேட்டது வந்து சரி, இல்லை அவர் கேட்டது வந்து தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அப்படி என்ன கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் வெண்பா குட்டிக்கும் என் அக்காவுக்காக மட்டும்தான் நான் வந்து உயிர் வாழ்கிறேன், அவங்க ரெண்டு பேருக்கு எதான ஒன்றுன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீட்டில் வந்து யாரையுமே வந்து நான் வைக்க மாட்டேன், அது வந்து எல்லாருமே வந்து இந்த காதை கொடுத்து வந்து கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு எடுத்த உடனே வந்து அந்த வார்த்தையை வந்து விட்டுட்டாருங்க. அது வந்து கேட்ட உடனே நம்ம மல்லிக்கு இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அடுத்த வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் இந்த மரமண்டைக்கு வந்து எதுவுமே வந்து புரிய மாட்டேங்குது, இப்போ தான் வந்து எல்லாமே வந்து புரிய வருது, இவ்வளோ நாள் வந்து என் மேலே வந்து பாசம் இருக்கிற மாதிரி வந்து நடிச்சிட்டு இருந்தீங்க போல், உங்கள் பொண்ணை வந்து பார்த்துட்டு இருந்ததுனால இப்போ வந்து என் மேலே வந்து பாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது நான் நான் வந்து எதுக்கு வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் வந்து இந்த வீட்டில் வந்து நான் இதுக்கப்புறம் ஒரு அடி கூட வந்து எடுத்து வைக்க மாட்டேன் வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்படியே வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு வந்து கிளம்ப போகிறாங்க. கிளம்புவாங்களா கிளம்ப மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.